ஒரே நாளில் மோதிக்கொள்ளப் போகிறது ரஜினிகாந்த் அவர்களோட ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் இணைந்து நடிக்கும் திரைப்படமும் அஜித் அவர்களோட திரைப்படம். டீட்டெயிலாக பேச போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோவாக தான் ரஜினி ரசிகர்களுக்கும் இருக்க போகிறது, திரு அஜித் ரசிகர்களுக்கும் இருக்க போகிறது. அதாவது ரஜினி அவர்கள் வந்து இப்போ ஜெயிலர் இரண்டாவது பாகத்தில் நடித்து கொண்டு இருக்காங்க. இந்த திரைப்படத்தோட ஷூட் வந்து அடுத்த வருடம் பிப்ரவரி மிட் வரைக்குமே போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. சன் டிவி பயங்கரமான ப்ரெஷர் நெல்சனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. முடிந்த அளவு இந்த ஷூட்டை எந்த அளவுக்கு ஸ்பீடாக முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்பீடாக முடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலே வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து ஷூட் வந்து போய்கொண்டு இருக்கு. அடுத்த ஷெடியூல் வந்து கோவாலேருந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு மாதம் வந்து இந்த கோவா ஷூட் மட்டுமே வந்து இருக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டு மாசத்துல தான் வந்து நயன் பிரியங்கா மோகன், அதுக்கப்புறமா சந்தானம், இவங்க எல்லாருமே வந்து இந்த ஷூட்ல வந்து இணைய போறாங்க. இந்த இந்த இதுதான் வந்து கடைசி ஷெடியூல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால பிப்ரவரி மிட் வரைக்குமே இந்த திரைப்படத்தோட ஷூட் வந்து போகும். அதுக்கப்புறமா தான் வந்து கமல்ஹாசன், ரஜினிகாந்த் இவங்க ரெண்டு பேரும் இணைந்து நடிக்கும் திரைப்படத்தோட ஷூட் வந்து ஆரம்பிக்க போகிறது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து கொடுத்தாங்க. இப்போ என்ன மேட்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆக போகிறது அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஷூட்டை வந்து பிப்ரவரி மாதமே ஸ்டார்ட் பண்ணாமல் இன்னும் வந்து ஒரு ரெண்டு மாதம் டைம் கொடுத்துட்டு மே மாதத்துக்கு அப்புறமா ஷூட் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்தும் கமலும் வந்து முடிவு பண்ணியிருக்காங்களாம். கமல் அவர்கள் கொஞ்சம் கம்மியாக தான் வந்து வர போகிறாங்க. ரஜினிகாந்த் முழு ரோலில் வந்து படம் ஃபுல்லாக நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ படத்துக்கான ஷூட் வந்து எட்டு மாதத்துக்கு மேலே வந்து சுந்தர்சி அவர்கள் பிளான் பண்ணியிருக்காங்களாம். May, June, July, August, September, October, November, December இந்த மாதிரி நவம்பர் வரைக்குமே வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ வந்து இந்த திரைப்படத்தை வந்து அஃபிஷியலாக வந்து ஜனவரி பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்களாம். ஏன்னா இந்த திரைப்படம் வந்து ஒரு வந்து ஒரு பயங்கரமான வெற்றி திரை, ஒரு ஒரு கண்டென்ட், ஒரு நல்ல நாலேஜாக இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அது எதுவுமே வந்து இவங்களாம் யோசிக்கல. இவங்க யோசிச்சு என்னன்னா ஒரு கம்ப்ளீட்டான ஃபெஸ்டிவல் மூ ஒரு ஃபெஸ்டிவல் மூலம் ஒரு கமர்ஷியலான திரைப்படம் கொடுக்கணும், அதை தான் யோசிச்சாங்க. அதனால தான் இவங்க சுந்தர்சியை வந்து சூஸ் பண்ணாங்க. இப்போ இந்த திரைப்படம் பொங்கல் பண்டிகைக்கு ரிலீஸ் ஆக போகிறது. இதே பொங்கல் பண்டிகையை வந்து அஜித் அவர்களோட அடுத்த திரைப்படத்தையும் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அஜித் அவர்களோட அடுத்த திரைப்படத்திற்கு எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கு. ஆதிக் ரவிச்சந்திரன் தான் இயக்குறாங்க. இந்த திரைப்படத்தில் விஜய் சேதுபதி, ராகவா லாரன்ஸ் அவர்கள் கிட்டலாம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்காங்க. படத்துக்கான ஷூட்டிங் வந்து இன்னும் வந்து ரெண்டு மாதத்தில் மேபி டிசம்பர் மிடில் ஜனவரி முதல் வாரத்தில் ஸ்டார்ட் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த திரைப்படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கல் பண்டிகைக்கு ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அஜித் அவர்களோட திரைப்படம், அஜி ரஜினிகாந்த் அவர்களோட திரைப்படம் ஒரே நாளில் மோதிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி வந்து பேட்டையும் விஸ்வாசம் மோடிக்கும் மோதிக்கொண்டதோ. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த ஒரு அப்டேட்டை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.